ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இது பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் ஆடி செவ்வாய்க்கிழமை பொங்க வைக்கிறது, அந்த வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. காளியம்மன் கோயில். நாங்கள் எந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கன்னியாகுறிச்சி கிராமம். அந்த ஊர்லேருந்து தான் நாங்கள் வந்து இப்போ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நிறையா பேர் பார்க்குறீங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னை பற்றி டீட்டெயில் கேட்குறதா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த பார்த்திங்கன்னா எங்கள் மாமா நிற்கிறாங்க, வந்து சாமியெல்லாம் ஜோடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆடி செவ்வாய்க்கு இந்த கோயிலில் வந்து பொங்கல் வைப்பாங்க. இதுதான் எங்களுடைய ஊர். நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் எந்த ஊர்னு. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும். மறக்காமல் எல்லோரும் பாருங்கள். இப்போ தான் இந்த கோயில் கட்டி இன்னும் ஒரு வருஷம் ஆகலை, நம்ம தான் ஒரு வருஷம் ஆக போகுது. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஆடி வெள்ளி வீட்டு சாமி கும்பிடுவாங்கள்ல அந்த வீடியோ. வெள்ளி, இந்த வெள்ளி தான் சாமி கும்பிட்டோம். நீங்கள் எல்லோரும் சாமி கும்பிட்டீங்களா என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஆடி பெருக்கு அன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ. எல்லா வீடியோவும் ஒன்றா போட்டு வச்சுருக்கேன், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆமாம், தனித்தனியாக எடிட் பண்ண முடியலை, அதனால் ஒன்றா எடிட் பண்ணி வீடியோவாக போட்டிருக்கேன். இது வந்து எங்கள் ஊர்லேலாம் குளத்துக்கு போவாங்க. இந்த வருஷம் குளம் ஆறுலையெல்லாம் தண்ணி வராதனால வீட்டிலையே சாமி கும்பிட்டாச்சு. தண்ணி சொட்டு சொட்டாக வடிச்சிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா, தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. போன வருஷமும் இதே இடத்துல தான் சாமி கும்பிட்டோம். இப்போ இந்த வருஷமும் இதே இடத்துல தான் சாமி கும்பிட்றோம். ஆடிப்பெருக்கு உங்கள் வீட்டில் எல்லோரும் சாமி கும்பிட்டீங்களா என்னான்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லெல்லாம் எப்படி சாமி கும்பிடுவீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
விட்டுருங்க, நிறக்காவே இருக்கட்டும்.
எல்லாருமே ஆற்றுக்கு குளத்துக்கு இந்தமாரி இடத்துக்கு தான் போவீங்க. இப்போ வந்து எங்களால் தண்ணி இல்லாதனால போக முடியலை. போகிறதா தான் இருந்தோம், ஆனால் போக முடியலை. அதனால் வீட்லேயே சாமி கும்பிட்டாச்சு. எங்கள் அத்தை தான் எல்லாமே பண்ணுறாங்க. கிராமத்துலலாம் இப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ் செய்வாங்க. நீங்களும் சொல்லுங்கள் எப்படி என்னான்னு, உங்கள் ஊர்லலாம் எப்படி ஆடிப்பெருக்கு சாமி கும்பிட்டீங்கன்னு. ஆமாம், விளக்கு ஏற்ற முடியலை, காற்று வந்து ஆடி காற்றுல, அதனால் ஓவராக விளக்கு வந்து எரிய மாட்டேன்னுச்சு. அதனால் விளக்கு ஏற்றி வைக்க முடியலை. ஆமாம்.
நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் டைம் இருக்க மாட்டேங்குது எனக்கு. ரெண்டு பாப்பாவையும் பார்த்துக்கிட்டு இருக்கனால எனக்கு டைமே இருக்க மாட்டேங்குது. அதனால தான் வீடியோ கண்டினியூஸாக போட முடியலை. இனிமேல் டெய்லியும் போடுற மாரி ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னை பற்றி டீட்டெயில் கேட்குறா இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, கொஸ்டின் ஆன்சர் பண்ணுறேன். நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் வந்து எதுவுமே கேட்க மாட்றீங்க. வியூஸ் வந்து 400, 300, 1000 அந்த மாரியெல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் யாரும் லைக் பண்ண மாட்றீங்க, ஷேர் பண்ண மாட்றீங்க. பிடிச்சிருந்தா பண்ணுங்கள். மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அனுப்பி விடுங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் வந்து வீடியோ வந்து ட்ரை பண்ணுறேன். அதனால தான் உங்களில் ஒருவன் நான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் அத்தை, எங்கள் பாப்பா, சின்ன பாப்பா அது, அது நான். ஆமாம், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், அந்த பிள்ளையார்லாம் வச்சுருந்தோம்ல, அதை வந்து கரைச்சி விடணும்னு சொல்லுவாங்க. அங்கே ஆற்றுல போனோம்னா அதுலேயே கரைச்சி விட்டு வந்துடலாம். இப்போ வந்து வீட்டில் தானே சாமி கும்பிட்றோம், அதனால் வந்து அந்த கப்புலேயே மஞ்சள், அந்த பிள்ளையார் பிடிச்சது, அப்புறம் எலுமிச்சம்பழம் பூ எல்லாத்தையும் போட்டு கரைச்சி விட்டாங்க எங்கள் அத்தை. ஆமாம்.